Hello students, welcome to our channel Manavan Kalvi Academy. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் எதனால் இன்றைக்கி ஸ்கூல் காலேஜ் ஆகஸ்ட் அஞ்சு விடுமுறை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், இன்று ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை என்று தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற தூய பனிமாத பேராலய விழா ஆண்டுதோறும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடப்படுகிறது வெகு விமர்சையாக. அதன் அடிப்படையில் இன்று வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை என்று தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க, இன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைவு நாளான இன்று ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற தூய பனிமய மாதா திருத்தல பேராலயம் பெருவிழா இன்று ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று ஒரு நாள் விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் காலேஜ் ஆல் ரிலேட்டட் லேட்டஸ்ட் வெளியான அப்டேட்டு. வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.